சேலம் மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியிலிருந்து பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரி முதல் முறையாக சென்னையில் இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் சேர்வதற்கு தேர்வாகியுள்ளார். சாதனை பெண்ணின் பயணத்தை ஒரு செய்தி தொகுப்பாக காணலாம்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவை மூதாட்டி. கல்வி மட்டுமே ஒருவரின் வாழ்க்கையை நேர்மறையாக புரட்டி போடும் என்பதால் அன்றைய காலம் தொட்டு இன்று வரை கல்வி கற்பதன் அவசியத்தை அனைத்து பெரியவர்களும் வலியுறுத்துகின்றனர். சேலத்திலிருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் கல்வராயன் மலைப்பகுதி உள்ளது. நிலத்திலிருந்து ஏறத்தாழ 2000 அடி முதல் 3000 அடி உயரம் வரை இருந்தாலும் முற்றிலும் பழங்குடியினர் வசிக்கும் கருமந்துறை கிராமத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர். கடந்த ஆண்டு இதே பகுதியைச் சேர்ந்த மாணவி சுகன்யா முதல் முறையாக திருச்சியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றார். தற்போது அடுத்த பாய்ச்சலாக அதே பகுதியைச் சேர்ந்த ஆண்டி கவிதா தம்பதியின் மகள் ராஜேஸ்வரி JEE நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று தேசிய அளவில் 417வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் கருமந்துறையிலிருந்து இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் சேர்ந்து பயிலும் முதல் மாணவி என்ற பெருமையை மாணவி ராஜேஸ்வரி பெற்றுள்ளார்.
என் பேர் வந்து ஏ ராஜேஸ்வரி. நான் ஐஐடிக்கு வந்து செலக்ட் ஆயிருக்கேன். நான் சேலம் மாவட்டத்தில் கருமந்துறை கிராமத்தில் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் தான் 9th 12th வரைக்கும் படித்தேன். ஜேஇ மெயின்ஸ்க்கு வந்து ஸ்கூலில் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் செயலர் அவர்கள் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா தான் நான் ஜேஇ மெயின்ஸ் எழுதிட்டு அட்வான்ஸ் எழுதுகிற அளவுக்கு தகுதியானேன். ஜேஇ அட்வான்ஸ்க்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறையில் வந்து அரசு மூலியமாகவே ஒரு கேம்ப் நடத்தியிருந்தாங்க. அந்த கேம்பில் போய் தான் நான் ஜேஇ அட்வான்ஸ் வந்து எழுதியிருந்தேன். ஜேஇ அட்வான்ஸ் வந்து இப்போ கிளியர் பண்ணி நான் ஆல் இண்டியா ரேங்க்கில் எஸ்டி கேட்டகரியில் 417வது இடத்த பிடிச்சிருக்கிறேன்.
ராஜேஸ்வரிக்கு ஜெகதீஸ்வரி, பரமேஸ்வரி எனும் 2 சகோதரிகளும் ஸ்ரீகணேஷ் என்ற சகோதரரும் உள்ளனர். தன்னுடைய மகள் நன்கு படித்து உயரிய பணிக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஆண்டி எதிர்பாராத விதமாக கடந்த ஆண்டு இயற்கை எய்திவிட்டார். எனினும் தங்கையின் கனவை பூர்த்தி செய்ய ஸ்ரீகணேஷ் உழைத்து அவரை உயர்த்திவிட்டார். ஆங்கிலத்தை பார்த்து பயப்படாமல் விடாமுயற்சியுடன் உழைத்தால் வெற்றி நிச்சயம் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் சாதனை மாணவி ராஜேஸ்வரி.
நான் படித்தது வந்து தமிழ் மீடியம். ஜேஇ மெயின்ஸ் வந்து தமிழில் எழுதினேன். ஆனால் அட்வான்ஸ் வந்து இங்கிலீஷில் இருந்துச்சு. தமிழ்லேருந்து இங்கிலீஷ் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. இனி வரப்போகிற மாணவர்கள் வந்து இங்கிலீஷ் பிடிக்காது அப்படின்ட்டு அதை படிக்காமல் விடக்கூடாது. சைட் பை சைடாக இங்கிலீஷு படிச்சுட்டு வந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ட்ரன்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு தோணுது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக புதுசாக எப்படியாச்சும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல், எப்படியாச்சும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்தால் ஈஸியாக கற்றுக்கலாம்.
என்னால் முடியாது என்று சொல்வதற்கு ராஜேஸ்வரிக்கு ஏராளமான காரணங்கள் உள்ளன. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் கடினமாக உழைத்ததால் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதை நிரூபித்துள்ளார் மாணவி ராஜேஸ்வரி. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.